பால் தினகரன் பிறந்த நாளை முன்னிட்டு முதியவர்களுக்கு உணவு. மதுரவாயலில் ஜீசஸ் கால்ஸ் நிறுவனர் பால் தினகரன் பிறந்த நாளை கௌரவிக்கும் வகையில் ஏராளமான முதியவர்களுக்கு உணவு வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. சென்னை மதுரவாயலில் உள்ள சீஜா தொண்டு நிறுவனம் சார்பில் பால் தினகரன் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. அப்போது அவரின் தலைமைத்துவத்தின் 62வது ஆண்டுகளை அடையாளப்படுத்தும் வகையில் வானகரம் பகுதியில் 62 மரக்கன்றுகள் நடப்பட்டன. திரு சுந்தரம், ஓய்வு பெற்ற வருமான வரித்துறை ஆய்வாளர், பசுமை கனவுகள் நிறுவனர் திரு ஏ மேத்யூ, திரைப்பட இயக்குனர் சிவா உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். முதல் மரக்கன்றை நட்ட சீஜா சிறப்பு கல்வி மைய மாணவர்களால் மரக்கன்று நடும் நிகழ்வு பெருமையுடன் தொடங்கப்பட்டது. மேலும் வானகரத்தில் உள்ள 100 முதியோர், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் சிறப்பு குழந்தைகளுக்கு மதிய உணவையும் சீஜா வழங்கினார். இந்நிகழ்ச்சியை டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழக வணிகவியல் துறை தலைவர் திரு சி.பி. செந்தில்குமார் துவக்கி வைத்தார். மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சியில் திமுக விளையாட்டு பிரிவு துணை அமைப்பாளர் டாக்டர் நவீன் கலந்து கொண்டார். வயதான பெண்கள் மற்றும் சிறப்பு குழந்தைகள் எங்கள் நிறுவனருக்கு தங்கள் மனமார்ந்த நன்றி மற்றும் அன்பான பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.